வணக்கம். இன்றைய mukkiya seithigal. உதகையில் நடைபெற்று வரும் மலர் கண்காட்சி மேலும் மூன்று நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. I P L T twenty cricket தொடரில் இன்று இரவு ஏழு முப்பது மணி அளவில் குவாஹாட்டில் நடைபெறும் ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் மோதுகின்றன. கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து கன்னியாகுமரி, கோவை உட்பட நான்கு மாவட்டங்களில் மாநில பேரிடர் மீட்புக் குழு தயார் நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றால அருவிகளில் முன்கூட்டியே எச்சரிக்கும் சென்சார் வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சேலம் ஆகாய கங்கை முட்டல் நீர்வீழ்ச்சிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு கலைக் கல்லூரியில் சேர்க்கைக்காக இரண்டு லட்சத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிகள் ஆன்லைனில் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அயலகம் மற்றும் வெளிமாநில தமிழர்கள் அயலக தமிழர் நல வாரியத்தில் உறுப்பினராக இணைய தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் கடைநிலை ஊழியர்களுக்கு மூன்று ஷிப்ட் அடிப்படையில் பணி நேரம் ஒதுக்கீடு செய்து மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பணியாளர்களின் தினசரி ஊதியத்தை முன்னூற்றி பத்தொன்பது ரூபாயாக உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. வருகின்ற மே இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வைகாசி விசாகத்தை ஒட்டி திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மக்களவைத் தேர்தலானது நடைபெற்று வரும் நிலையில் இதுவரை எட்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையால் வருகின்ற இருபதாம் தேதி வரை மலை ரயில் சேவை இரண்டு நாட்கள் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா காசா கடலில் இரண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாயில் மிதக்கும் பாலத்தை கட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. யுஜிசி நெட் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் ஏற்காடு கோடை விழா மலர் கண்காட்சி வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ஆறாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் மே இருபதாம் தேதி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று தேனி, தென்காசி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் அதிக கனமழை பெய்யக்கூடும் என்றும், கன்னியாகுமரி, விருதுநகர், திண்டுக்கல், திருப்பூர், கோவை மற்றும் நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனம் முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் மறுசீரமைப்பு பணியின் காரணமாக எழும்பூர் ரயில் நிலைய டிக்கெட் பதிவு மையம் பூந்தமல்லி சாலையை ஒட்டியுள்ள ஆர் பி எஃப் அலுவலக வளாகத்தில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
கேரளாவில் இருந்து கோவை வழியாக இயக்கப்பட்டு வரும் பதினோரு சிறப்பு ரயில்களின் சேவை நீட்டிக்கப்பட்டு உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தமிழகத்தில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களுக்கும் தமிழில் நூறு சதவீதம் மதிப்பெண் பெற்ற பெருமை கொண்டுள்ள நாற்பத்தி மூன்று மாணவ மாணவியருக்கும் தமிழ்நாடு அரசு சார்பில் சென்னையில் சீர்மிகு பாராட்டு விழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை காரணமாக விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் சேதமடைவதை தடுக்க ஒன்பது மாவட்டங்களுக்கு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். காஞ்சிபுரத்தில் வருகின்ற இருபதாம் தேதி வரதராஜ பெருமாள் கோவிலில் பிரம்மோற்சவ விழா துவங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இனி வாட்ஸ்அப் மூலம் மின் கட்டணம் செலுத்தும் முறையை தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிமுகம் செய்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.